நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட வாழ்க்கையில நாங்க பார்க்கக்கூடிய மிச்சம் அழகான ஒரு குணம், அவங்க தனி தன்னுடைய தனிப்பட்ட விஷயங்களுக்காக எப்பயும் கோவப்படலை. ஆனால் சமூகத்துல ஒரு அநீதம் இழைக்கப்பட்டுச்சா அந்த நேரத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கோபப்படக்கூடியவங்களா இருந்தாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட வரலாற்றை எடுத்து பார்க்கிற நேரத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தாயிஃபுக்கு போறாங்க. அந்த நேரத்துல அவங்க இரத்தம் வார அளவுக்கு துன்புறுத்தப்படுறாங்க. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இ- இவங்க இவங்க எல்லாத்தையும் இவங்களோட சந்ததிகளாவது ஈமான பெற்றுக்கொள்ளட்டும் சொல்லி துஆ செய்றாங்க. அந்த இடத்துல இவ்வாறு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தன்னுடைய தனிப்பட்ட விடயங்களுக்காக மிச்சம் பொறுமையோட மிச்சம் சகிப்புத்தன்மையோட நடந்துக்கிறாங்க. ஆனால் மதீனாவுல ஒரு மிகப்பெரிய குடும்பத்தைச் சேர்ந்த ஒரு பெண்மணி களவெடுத்துடுறாங்க. ஆனா அந்த இடத்துல அனைவரும் பின்வாங்குறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கோபம் அடைஞ்சு சொல்றாங்க, என்னுடைய மகள் ஃபாத்திமா திருடி இருந்தாலும் நான் அவருடைய கையை வெட்டியிருப்பேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட கோபம் வந்து தனிப்பட்ட விஷயங்களுக்காக இருக்கல. ஒரு சமூகத்துல ஒரு அநீதம் இழை நடக்க நடக்குதா, ஒரு மார்க்கத்துல ஒரு அநீதம் நடக்குதா, அந்த நேரத்துல தான் கோபம் அடையக்கூடியவனாக இருந்தாங்க. ஆனா எங்களை எங்களுடைய தனிப்பட்ட எங்களுடைய வாழ்க்கையை எடுத்து பார்த்தா, எங்களை யாராவது கேலி செய்கிறாங்களா, எங்களை யாராவது அவமதிச்சிடுறாங்களா, இல்லாட்டி எங்களை யாராவது புறக்கணிச்சிடுறாங்களா, அந்த நேரத்துல நாங்கள் கோபம் அடைகிறோம். ஆனால் இந்த சமூகத்துல அநீதம் இழைக்கப்பட்டு கொண்டிருக்கிறது, ஊழல்கள் நடக்குது, ஆனால் இந்த ஏழைகளுடைய உரிமைகள் பறிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த நேரத்துல நாங்கள் பொறுமையாக தான் இருக்கிறோம். உண்மையான பெருமை என்ன தெரியுமா? பணிவாக நடந்து கொள்வது, நல்ல விடயங்கள் அடுத்தவங்களுக்கு செய்யறது. சமூகத்துடைய விடயத்துல அநீதம் இழைக்கப்படுதா, மார்க்கத்துடைய விடயத்துல அநீதம் இழைக்கப்படுதா, அந்த நேரத்துல கோபம் அடைகிற தன்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில மிச்சம் பொறுமையோட மிச்சம் சகிப்புத்தன்மையோட நடந்து கொள்ளணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட எவ்வாறு காட்டி தந்தாங்களோ அந்த வாழ்க்கையை வாழ்ந்த அந்த கூட்டத்துல அல்லாஹு தாலா என்னையும் உங்களையும் ஆக்கி அருள்வானாக.